வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து பல புராண கதைகள்ல பார்த்திருப்போம். ஒருத்தர் வந்து தன்னுடைய நோய் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட வேண்டுனாங்க. உடனே முருகர் வந்து அந்த நோயை தீர்த்து வைத்தார் அப்படின்னு நம்ம வந்து பல கதைகள்ல பார்க்கிறோம். நிறைய வரலாறுகள் அந்த மாதிரி இருக்கிறது. ஆனால் அது புராண காலங்கள்ல மட்டும்தான் நடந்துச்சு, இப்போ உள்ள காலங்கள்ல நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்த ஒரு வரலாறு பாம்பன் சுவாமிகளினுடைய வரலாறு. பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமான் மேல அதி தீவிரமான பக்தி கொண்டவர். முருகப்பெருமானே எல்லாம், அவன் இல்லாம அணுவும் அசையாது அப்படின்னு அந்த முருகப்பெருமான் மேல அனுதினமும் பக்தி செலுத்தி முருகப்பெருமானுக்காக சண்முக கவசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவசத்தையே இயற்றியவர் இந்த குமர குருதாச சுவாமிகள் என்று அழைக்கப்படக்கூடிய பாம்பன் சுவாமிகள். கந்தசஷ்டி கவசத்தை அடிப்படையாக வைத்து சண்முக கவசம் என்ற ஒரு தனி நூலை இயற்றியவர் இந்த பாம்பன் சுவாமிகள். இந்த பாம்பன் சுவாமிகள் சென்னையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு ஒரு ரோட்ல நடந்து வரும் பொழுது ஒரு குதிரை வண்டி இவர் மேல ஏத்திடுச்சு. இவர் மேல ஏறி, அதாவது எங்க ஏறிச்சு அப்படின்னா இவருடைய இடது காலில் இருக்கக்கூடிய அந்த முட்டு மேல அந்த குதிரை வண்டியினுடைய சக்கரம் ஏறி போயிடுச்சு. அப்படி அந்த சக்கரம் ஏறினதுல இவருடைய இடது காலில் இருக்கக்கூடிய முட்டு பக்கத்துல அப்படி எலும்பு முறிவு ஏற்பட்டுடுச்சு. எலும்பு அப்படி முறிஞ்சிடுச்சு, திரும்ப சேர்க்க முடியாத அளவுல. அப்ப அந்த நேரத்துல அங்கு இருந்தவர்கள் இந்த பாம்பன் சுவாமிகளை பக்கத்துல இருந்த அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க போய் பார்க்கும் பொழுது அங்க இருந்த மருத்துவர்கள் எல்லாமே எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும் பொழுது இந்த சுவாமிகளினுடைய இடது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த எலும்பு முறிவை மாத்திரைகள் மூலமாக சரிப்படுத்த வாய்ப்பே இல்லை, அதனால இவருடைய இடது காலை எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு அந்த மருத்துவர்கள் சொல்றாங்க. அப்போ வேறு வழி இல்லாம எடுக்கவும் இந்த பாம்பன் சுவாமிகள் சம்மதிக்கிறார். ஏன்னா வலி அதிகமாக இருக்கிறது. ஒரு காலில் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு பயங்கரமான வலியை வந்து இந்த பாம்பன் சுவாமிகள் அனுபவிச்சுட்டு இருக்கார். இப்போ அங்க இருந்து சரி கொஞ்ச நாள் பார்க்கலாம், அதற்கு மேலேயும் சரி வராம இருந்துச்சுன்னா காலை எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுகளுக்கு அந்த டாக்டரும் வராங்க, பாம்பன் சுவாமிகளும் வராங்க. இந்த பாம்பன் சுவாமிகள் கூட இருந்த இவருடைய சீடர்களும் அதற்கு சரி அப்படின்னு சம்மதிச்சு விட்டு பாம்பன் சுவாமிகள் தான் இயற்றிய அந்த சண்முக கவசத்தை அனுதினமும் படித்துக் கொண்டே இருக்கிறார். அவருடைய சீடர்களும் இந்த சண்முக கவசத்தை தொடர்ந்து படித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் இப்படி தொடர்ந்து சண்முக கவசத்தை படித்துக் கொண்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் இந்த பாம்பன் சுவாமிகளினுடைய சீடராக இருக்கக்கூடிய இந்த சின்னசாமி ஜோதிடரினுடைய கனவுல ஒரு காட்சி வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, பாம்பன் சுவாமிகளினுடைய முட்டுல ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த எலும்பு முறிவை முருகப்பெருமானினுடைய ஒரு மூன்று வேல்கள் வந்து அதை சரிப்படுத்துற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து இந்த சின்னசாமி ஜோதிடரினுடைய கனவிலே வந்திருக்கிறது. அதே நேரத்திலே இந்த பாம்பன் சுவாமிகளுக்கும் ஒரு கனவு வந்திருக்கிறது. அது என்ன கனவு அப்படின்னா, இரண்டு மயில்கள் வந்து தோகையை விரித்து ஆடுவது போன்ற ஒரு கனவு இந்த பாம்பன் சுவாமிகளுக்கு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் ஒரு சிறு குழந்தையாக இந்த பாம்பன் சுவாமிகளினுடைய பக்கத்திலே வந்து அப்படி படுத்து தூங்குவது போன்ற ஒரு தோற்றமும் இந்த பாம்பன் சுவாமிகளுக்கு வந்திருக்கிறது. அப்போ ஒரே நேரத்துல ரெண்டு பேருக்கும் தொடர்ந்து இவர்கள் சண்முக கவசத்தை பாராயணம் செய்கிறார்கள். இந்த சின்னசாமி ஜோதிடருக்கு மூன்று வேல்கள் அந்த காலை சரிப்படுத்துவது போன்றும், இந்த பாம்பன் சுவாமிகளுக்கு இரண்டு மயில்கள் தொகையை விரித்து ஆடுவது போலவும், முருகப்பெருமான் இந்த பாம்பன் சுவாமிகளுக்கு அருகிலேயே வந்து படுத்திருப்பது போலவும் ஒரு தோற்றம் வந்திருக்கிறது. இப்போ சரியாக அவருடைய காலில் அடிபட்டு பதினோராவது நாள், அப்போ காலை எடுப்பதற்கு முன்பாக அந்த எலும்பு முறிவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவர்கள் எல்லாமே மறுபடியும் இவருடைய காலில் எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து பார்க்கும் பொழுது அந்த டாக்டர்கள் எல்லாமே அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போனாங்க. என்ன அப்படின்னா, காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதற்கான அறிகுறி சிறிது கூட இல்லை. தானாகவே அந்த எலும்புகள் சேர்ந்து அந்த அடிபடுவதற்கு முன்பாக அந்த எலும்பு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியான தோற்றத்திலே அந்த எலும்புகள் இருப்பதை கண்டு அந்த டாக்டர்கள் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தார்கள். முருகப்பெருமானினுடைய அனுக்கிரகம் அப்படிங்கிறது இதுதான். ஏதோ ஒரு காலத்துல நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, அந்த கதையெல்லாம் கிடையாது. இப்பொழுது கூட முருகப்பெருமானை முழுமையாக சரணாகதி அடைந்து அவருடைய நாமத்தை ஜெபிப்பவர்களுக்கு இல்லாத அதிசயங்களையும் நடத்தி காட்டுவார் முருகப்பெருமான். அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடியது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அந்த ஒரு சம்பவம் தான் இது. பாம்பன் சுவாமிகள் நம்ம எல்லோருக்குமே வழிகாட்டியாக, மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருப்பவர் பாம்பன் சுவாமிகள். அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நினைச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள்லாம் பெரிய விஷயமே இல்லை. முருகப்பெருமான் நினைத்தால் எதையும் மாற்றுவார் அப்படிங்கக்கூடிய உறுதியை நாம் எடுத்துக்கொள்வோம். தொடர்ந்து பல பதிவுகளை பார்க்கலாம். நன்றி.